எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட்-19-2024 கிழமை திங்கட்கிழமை, ஆவணி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி பௌர்ணமி, பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று வத்திராயிருப்பு அருகில் ஸ்ரீ சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் பௌர்ணமி பூஜை விழா. திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலநாயகர், திருப்பரங்குன்றம் ஸ்ரீ முருகப்பெருமான் இத்தலங்களில் மேலே மலையில் கிரிவலம் வரும் காட்சி. இன்று பௌர்ணமி, ஆவணி அவிட்டம். இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் சிக்கல், மிதுனம் நோய், கடகம் எதிர்ப்பு, சிம்மம் வெற்றி, கன்னி கவலை, துலாம் பயம், விருச்சிகம் நட்பு, தனுசு தடங்கல், மகரம் தாமதம், கும்பம் சுகம், மீனம் சுபம். மருத்துவக் குறிப்பு: பாதாம் பருப்பு வறுத்து அடிக்கடி உண்டு வர கண் பார்வை தெளிவு உண்டாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: உலகத்தில் உள்ள தவறான எண்ணங்கள் எல்லாம் பயத்தில்தான் பிறந்தன.